Hello everyone, welcome to Crazy Blossoms. இந்த வீடியோ லாஸ்ட் சண்டே அம்மு வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் கோயம்புத்தூர் போன வீடியோ தான், பார்க்கலாம் வாங்க.
Ready? Three, two, one, start.
பாரத மண்ணே நீ வாழ்க. பாரத மண்ணே நீ வாழ்க. பல்லுயிர் வாழ்ந்திட வளம் தருக. பல்லுயிர் வாழ்ந்திட வளம் தருக. பயிர்வளம் மண்ணின் பலனாகும், அது பசியினை போக்கும் உணவாகும். நம் மண்ணே நீ வாழ்க. மண்வளம் கொண்டே ஐவகை நிலம் அதை வகுத்தது சங்க இலக்கியமா. மண்வளம் கொண்டே ஐவகை நிலம் அதை வகுத்தது சங்க இலக்கியமா. மண்ணை வளர்த்திடும் விவசாயி அவன் மண்ணுக்குள் விளைந்த மாணிக்கமாம். நம் பாரத மண்ணே நீ வாழ்க. மண் வளத்தை அழிக்கின்ற மனித குலமே, இனி வறுமையின் கொடுமைகள் உனதாகும். மண் வளத்தை அழிக்கின்ற மனித குலமே இனி வறுமையின் ஆகும். வான்மழையும் அருவி நீரும் வீட்டுக்கொரு மரம் வளர்த்தல் வளமாகும். பாரத மண்ணே நீ வாழ்க. இமயம் முதல் குமரி வரை மண் வளமே அது சமயம் கலந்த பெரும் சமத்துவமே. இமயம் முதல் குமரி வரை மண் வளமே அது சமயம் கலந்த பெரும் சமத்துவமே. இன்ப வாழ்வை பெறுவோமே, வரும் இயற்கை சீற்றத்தை ஒழிப்போமே. இன்ப வாழ்வை பெறுவோமே, வரும் இயற்கை சீற்றத்தை ஒழிப்போமே. பாரத மண்ணே நீ வாழ்க. மண்ணின் வளத்தை காப்போமே, புவி வெப்பமாதலை தடுப்போமே, கண் போல் பயிரை காப்போமே, கனிம வளத்தை பெறுவோமே, இனி ஒரு ஒற்றுமை கொள்வோமே, இகபர சுகம் பெறச் செய்வோமே. மண்ணின் வளத்தை காப்போமே, புவி வெப்பமாதலை தடுப்போமே, கண் போல் பயிரை காப்போமே, கனிம வளத்தை பெறுவோமே, இனி ஒரு ஒற்றுமை கொள்வோமே, இகபர சுகம் பெறச் செய்வோமே. செந்தமிழே வாழி பரதம் பாரதம் வாழியவே வாழியவே.
அருமை அருமை. பாடல் குரூப் ரொம்ப அற்புதமா ஆடிருக்கீங்க.
நம்ம அம்முவும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் ரெண்டாவது வேர்ல்டு ரெக்கார்ட் ப்ரோக்ராமில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த ப்ரோக்ராம் கோயம்புத்தூர் மருதமலை அடிவாரத்தில் லாஸ்ட்டு சண்டே வந்து நடந்தது. ஸோ அதில் தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. Thanks for வாட்சிங். Keep supporting me.